கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு இல்லையா நேற்றைக்கு. இதை ஒட்டி தான் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு மு க ஸ்டாலின். இன்னொரு பக்கம் மத்திய அரசாங்கத்துக்கு காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு எடப்பாடியும் கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. இதற்கு பின்னாடி எடப்பாடி எடுத்து வைக்கக்கூடிய சில முக்கியமான அடிகள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு ஐந்து முக்கியமான அசைன்மெண்ட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஐந்து திட்டங்களை வைத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை டார்கெட் செய்யணும் அப்படின்னு சில வழிகாட்டல்கள் திமுக தலைமை வந்து கொடுத்துருக்குங்க. அதாவது உதயநிதி கிட்ட இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. மிக முக்கியமா துணிச்சலா சில முடிவுகளையும் எடுக்க தயாராகி இருக்காரு மு க ஸ்டாலின் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. என்ன நடந்துட்டு இருக்கு சமகால அரசியல்ல? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Union budget two thousand twenty four twenty five Tamil Nadu புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதா? கொதிக்கும் திமுக, அதிமுக மற்றும் எதிர்க்கட்சிகள். பாஜக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடனே இந்த முறை புதிய நாடாளுமன்ற வளாகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டை நேற்றைக்கு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதுல இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்களை நேற்றைய காணொலியிலேயே நம்ம விரிவாக பதிவு செஞ்சிருந்தோம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா முன்பு இரண்டரை லட்சம் ரூபாய் வரை வந்து பார்த்தோம்னா வரி இல்லைன்னு இருந்தது. தற்போது உயர்த்தி மூணு லட்சம் வரை வரி இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தங்கம், வெள்ளிக்கு வந்துட்டு கொஞ்சம் வரி குறைச்சிருக்காங்க. இதுல வந்துட்டு இன்னைக்கு ஒரே நாள்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரை குறைஞ்சிருக்கு விலை அப்படின்லாம் வந்துட்டு செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அப்புறம் மாணவ செல்வங்களுக்கு உயர்கல்வி கடன் கிட்டத்தட்ட பத்து லட்சம் வரை அப்படின்னு பல்வேறு அறிவிப்புகள் கொடுத்திருக்காங்க. இதை ஒட்டி தான் இளைஞர்களை மேம்படுத்தக்கூடிய வகையில நாட்டுடைய வளர்ச்சிக்கான ஒரு முக்கியமான பட்ஜெட் இது அப்படின்னு பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழாரங்களை சூட்டியிருக்கிறார். அதே நேரத்துல இது நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு பட்ஜெட் அப்படின்னு தன்னுடைய விமர்சனங்களையும் பதிவு செஞ்சிருக்காரு எதிர்க்கட்சி தலைவரான திரு ராகுல் காந்தி. இங்க நம்முடைய தமிழ்நாட்டுல நேற்றைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும் பொழுது ஒரு முறை கூட தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரே வந்துட்டு இடம்பெறல, தமிழ்நாடு திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பல இடங்கள்ல இருந்தும் கண்டன குரல்கள் பதிவாகி இருக்குங்க. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் நம்முடைய தமிழ்நாடு இரண்டு முக்கியமான பெரிய பேரிடர்களை சந்திச்சது, அதுல கடும் பாதிப்புகளை சந்திச்சது. முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வரை இழப்பீடு கேட்டிருந்தோம். ஆனா இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி மட்டுமே கொடுத்தாங்க, அதுவும் சட்டப்படி வர வேண்டிய தொகை தாங்க. இப்படி இருக்க பட்ஜெட்ல தமிழ்நாடு அப்படிங்கிற சொல்லே இல்லைங்க. தமிழ்நாடு பாஜகவுடைய மனதுல இல்லை அப்படிங்கிறது தான் இது வெளிப்படுத்துகிறது. நம்முடைய தமிழ்நாட்டை பாஜக டோட்டலா புறக்கணிப்பதால, இந்த அரசாங்கம் புறக்கணிப்பதால வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கின்ற நிதி ஆயோக் கூட்டம் அதை நாங்க வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அதிரடியா அறிவிச்சிருக்காருங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருமே தமிழ்நாட்டின் மீது மத்திய அரசாங்கத்துக்கு காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு தன்னுடைய விமர்சன பார்வைகளை கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. குறிப்பிட்டு அவருடைய வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆண்டுக்கான மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான புதிய திட்டங்களும் அறிவிக்கப்படாதது பெருத்த ஏமாற்றத்தை கொடுக்கிறது. இது தமிழகத்தின் மீது மத்திய அரசுக்கு உள்ள காழ்ப்புணர்ச்சியை காட்டுகிறது. நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக அளித்த பல வாக்குறுதிகள் இந்த வரவு செலவு அறிக்கையில் இடம்பெறாததும் மக்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தையே கொடுக்கிறது அப்படின்னு தன்னுடைய விமர்சனங்களையும் பதிவு செஞ்சிருக்காருங்க. அதே நேரத்துல பாஜக கூட்டணி கட்சியான பாமக நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் சுங்கவரி குறைப்பு, வேலைவாய்ப்பு திட்டங்கள் போன்றவை வரவேற்கத்தக்க ஒன்று, ஆனாலும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு எந்த விதமான திட்டத்தையும் அறிவிக்காதது ஒரு வருத்தத்தை கொடுக்கிறது அப்படின்னு தன்னுடைய விமர்சனங்களையும் பதிவு செஞ்சிருக்காருங்க. இதுல முக்கியமா தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தையே இல்லை, தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது கடும் எதிர்வினைகளை பாஜகவுக்கு உருவாக்கியிருக்கு. அதாவது நாற்பதுக்கு நாற்பது இங்க பாஜக கூட்டணி தோற்கடிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில், அதனாலேயே தமிழ்நாட்டை அவங்க தவிர்த்திருக்காங்க அப்படின்னு கடும் கண்டனங்களை திமுக உள்ளிட்ட கட்சிகள், கூட்டணி கட்சிகள் பதிவு செய்தபடி இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமோ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களோ அவங்க சொன்னதை அப்படியே படிக்கிறேன். பட்ஜெட் அறிவிப்புல அனைத்து மாநிலங்களுடைய பெயர்களும் குறிப்பிட முடியாம போகலாம், ஆனா அந்த மாநிலங்களுக்கு திட்டங்கள் அறிவிக்கப்படலை அப்படின்னு எடுத்துக்க முடியாதுங்க. மகாராஷ்டிரா மாநிலம் வாதாவான் பகுதியில் துறைமுகம் அமைக்க நிதி ஒதுக்கி இருக்கோம், ஆனா மகாராஷ்டிரா என்ற பெயரை பட்ஜெட்டில் நான் குறிப்பிடவில்லை, அதனால் மகாராஷ்டிரா புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூற முடியுமா அப்படின்னு அவங்களுடைய பாணியில நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. அப்படி ஒரு பதில அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திரு அன்புமணி ராமதாஸ் பாமகவுடைய தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் இருக்குங்க, அனைத்து மாநிலங்களுடைய பெயர்களையும் பட்ஜெட்ல சொல்லிட்டு இருக்க முடியாது, தமிழ்நாட்டுடைய பெயர் பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு இருபத்தைந்து எம்பிக்களை நீங்க கொடுத்திருக்க வேண்டும் அப்படின்னு இந்த இடத்திலும் இப்படி பேசுறாருங்க. எங்களுக்கு நீங்க புறக்கணிச்சிட்டீங்க அப்படின்னு. அதாவது அவர் பேசுறது அவங்க அப்பா, அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பேசுனதுக்குமே கொஞ்சம் முரணா இருக்கு அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. சரி, கூட்டணியில இருந்தா இப்படி தானே பேசணும் அப்படிங்கிறாங்க திமுகவினர். இதுல முக்கியமா எடப்பாடி அவர்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காரு இல்லையா, இதுதான் ஒரு புதிய விதமாக பார்க்கப்படுது. கவனத்தோடு எடுத்து வைக்கும் எடப்பாடியின் புதிய அடிகள், அவரின் அரசியல் கணக்கு இதுதான். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நிதிநிலை அறிக்கை தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, இது மத்திய அரசாங்கத்துடைய காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி கடுமையாக பேசியிருக்காரு இல்லையா, விமர்சனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது திமுக அளவுக்கு மிக காத்திரமாக அட்டாக் பண்ணல, ஆனாலும் தன்னுடைய மாற்று கருத்துக்களை இந்த முறை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கிறப்ப, தமிழ்நாடு உண்மையிலேயே புறக்கணிக்கப்பட்டிருக்கு, அந்த உணர்வை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இரண்டாவது, பாஜக கூட்டணியில இல்லை அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா இப்ப ஆலோசனை கூட்டம்லாம் அரங்கேறினது, தொகுதி வாரியிலான ஆலோசனை கூட்டம். அதுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி கிடையாது அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. போன தேர்தலிலேயே சிறுபான்மையினர் உள்ளிட்ட நம்பிக்கையை பெற முடியல, அதனால மோசமான தோல்வியை நாற்பது தொகுதியிலையும் சந்திச்சாங்க. ஸோ இந்த முறை சிறுபான்மையினருடைய நம்பிக்கையும் பெறணும். அதே நேரத்தில் போன தேர்தல்லையே வந்து தீவிரமாக பாஜக அட்டாக் அரசியல அதிமுக, குறிப்பா எடப்பாடி அவர் வந்து முன்வைக்கல அப்படிங்கிற விமர்சனம்லாம் இருந்தது. ஸோ அதை சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாங்கள் கூட்டணியில இல்ல, மிக தெளிவாக பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு காட்டுவதற்காகவும் இந்த விஷயத்தை பார்க்கலாங்க. மூன்றாவதாக, பாஜகவை எல்லா தளங்களிலும் எதிர்க்கிறோம் அப்படின்னு காட்டுவதன் மூலமாக திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு சிக்னல்களை காட்டுகிறார். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரியில்லை, மாநில கவர்மெண்ட்டும் சரியில்லை, நீங்க அதிருப்தியில இருந்தா எப்பொழுது வேண்டுமானாலும் நம்ம ஒரு மெகா கூட்டணியை அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் இப்படியான ஒரு விஷயங்களை முன்னெடுக்கிறார் எடப்பாடி. அந்த வகையில கவனத்தோடு தன்னுடைய அடிகளை எடுத்து வைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமா அது எங்களுக்கு சக்சஸ் ஆக அமையும் அப்படின்னு கூடுதல் நம்பிக்கையும் பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே சீனியர் தலைவர்கள். உதயநிதிக்கு கொடுக்கப்பட்ட ஐந்து அசைன்மெண்ட்டுகள் அதிரடிக்கு தயாராகும் அறிவாலயம். ஜே ரூட்டில் மு க ஸ்டாலின். இன்னும் இருபதே மாதங்கள் இருநூறு தொகுதிகள் ஐவர் குழுவினரே உங்களுக்கு ஐந்து அசைன்மெண்ட்டுகள் சக்சஸா முடிச்சு காட்டுங்க அப்படின்னு அறிவாலய தலைமை கிட்ட இருந்து சில அதிரடி உத்தரவுகளும் பறந்திருக்குங்க. யாருக்கு அப்படின்னா சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு, அதாவது ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் குழுவினராக இருந்தாங்க ஐவர், அவங்களுக்கு தான் இந்த அசைன்மெண்ட் போயிருக்கு இந்த உத்தரவு. அதாவது சீனியர் அமைச்சரான முதன்மை செயலாளரான திரு கே என் நேரு, அமைப்பு செயலாளரான திரு ஆர் எஸ் பாரதி, அப்புறம் மற்றொரு சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலு, திரு தங்கம் தென்னரசு மற்றும் திரு உதயநிதி ஸ்டாலின். இந்த ஐவர் குழுவினர் ஒருங்கிணைப்பு குழுவினர் கடந்த ஜூலை இருபத்தி ஓராம் தேதி முதல் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினாங்க. அதே வேகத்தோடு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கான தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டத்தையும் அரங்கேற்றியிருக்காங்க. உதயநிதி அவருடைய குறிஞ்சி இல்லத்துல தான் இந்த கூட்டம் நடந்தது. அங்க விருந்தெல்லாம் கொடுத்து தடபுடலா எல்லா விஷயமும் அரங்கேற்றியிருக்காங்க. இங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை டார்கெட் செய்து சில திட்டங்கள்லாம் வகுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க பங்கேற்ற திமுக உடன்பிறப்புகள். முக்கியமா நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றாச்சு. அதுல கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் அதிக வாக்குகளை திமுக கூட்டணி பெற்று இருக்கு. இவை எல்லாமே பாசிட்டிவான விஷயம். இதை ஒட்டி பூத் வாரியாக திமுக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள், போட்டி கட்சிகள் அதிமுக உள்ளிட்ட போட்டி கட்சிகள் பெற்ற வாக்குகள், இந்த ஒட்டுமொத்தமான லிஸ்டையும் வாங்கி திமுகவுக்காக இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனம் மேலெடுத்து நெருக்கமானவர், அவருடைய நிறுவனம் வந்து அந்த எல்லா வேலைகளையும் பார்க்க தொடங்கிட்டாங்க. ஃபுல்லா அப்படியே பிரிச்சு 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 ஆய்வு செய்ய தொடங்கிட்டாங்க. ஒவ்வொரு பூத்துலையும் திமுகவுக்கும் அடுத்த இடத்துல வந்திருந்த கட்சிக்கும் இடையிலான அந்த வாக்கு வித்தியாசம் எவ்வளோ அப்படிங்கிறத முக்கியமா பார்த்திருக்காங்க. சில பூத்துகள்ல திமுக விட கூடுதலாக அதிமுகவும் வாக்குகளை வாங்கியிருக்கு. ஸோ இந்த பட்டியலையும் வந்துட்டு எடுத்திருக்காங்க. ஸோ வாக்குகள் குறைந்த பூத்துகள்ல கூடுதலாக வேலை பார்க்கணும். அந்த பூத் கமிட்டிக்கு என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறத நம்ம பட்டியல் எடுத்து அவங்களுக்கு உடனடியாக செஞ்சு கொடுக்கணும். அப்பதான் அவங்க பாய்ச்சலோடு வேலைகளை தொடங்குவாங்க. அடுத்த இரண்டாண்டுகள்ல அந்த பூத்துகள்ல நம்ம சிறப்பாக வாக்குகளை பெற முடியும். இது ஒன்றுங்க. இரண்டாவதாக திமுகவுடைய சாதனைகள், திமுகவுடைய திட்டங்கள் எல்லாவற்றையுமே இந்த இரண்டு ஆண்டுகள்ல இன்னும் வேகமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இளம் வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் கிட்ட கூடுதலாக வேலை பார்க்கணும். ஏன்னா பல நேரங்கள்ல நூறு நிலையில வந்து வெற்றி வாய்ப்பு நூறு வாக்குகள்ல ஐநூறு வாக்குகள்ல போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு முக்கிய காரணமே புதிய வாக்காளர்களுடைய வாக்குகளா இருக்கு. ஸோ இதை தடுக்கிறதுக்காக அவங்க பிரச்சனைகள்ல கூடுதல் கவனம் செலுத்தணும். நான்காவதாக கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்ற தொகுதிகள், அவங்க பலம் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்தணும். குறிப்பா வந்திருந்த தொகுதி பொறுப்பாளர்கள் பெரும்பாலானவங்க அவங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய வெற்றிக்கு நம்ம திமுகவுடைய பங்களிப்பு அதிகமா இருந்தது அப்படிங்கிறத பதிவு செஞ்சாங்க. தலைமையும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதே போல அந்த தொகுதிகளில் நம்ம திமுகவே நேரடியாக களமிறங்கினால் இன்னும் வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம கூடுதலாக கவனிக்கலாம் அப்படிங்கிறதையும் பலர் எடுத்துரைத்தாங்க. அந்த வகையில நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட அந்த ஆறு தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு இல்லையா, அதுல திமுக டஃப் ஃபைட் கொடுத்தா எந்தெந்த தொகுதிகளில் இன்னும் பலம் வாய்ந்ததாக மாறலாம் அப்படிங்கிற லிஸ்டையும் எடுத்திருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் கூடுதல் கவனத்தை செலுத்தலாம் அப்படின்னும் முடிவெடுத்திருக்காங்க. இதை ஒட்டித்தான் அந்த ஐந்தாவது முக்கியமான விஷயங்க, கூட்டணி கட்சிகள் தயவு இல்லாம சொந்த செல்வாக்கிலேயே தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய வகையிலையும் நம்முடைய பலத்தை பெருக்கிக் கொள்வது. இன்னும் புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, இப்பொழுது கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் ஆகட்டும் ஒரு பக்கம் ஆதரவு தெரிவித்தாலும் நாங்க வந்து காமராஜர் அவர்களுடைய ஆட்சி அமைக்க போறோம், எங்களை எங்களுடைய சொந்த பலத்தை பெருக்க போகிறோம் அப்படின்னா தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க, கூட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இடதுசாரிகள், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மின் கட்டண உயர்வு உள்ளிட்ட பல விஷயங்களிலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் இதற்கெல்லாம் கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க, போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வந்துட்டு இப்படியான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. கூட்டணியில இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் தன்னுடைய சொந்த பலத்தை சமீப காலமாக பெருக்கி கொண்டு வராங்க. மாநில அந்தஸ்தை பெற்று இருக்காங்க, தனி சின்னத்துல அமோகமான வெற்றியை பெற்று இருக்காங்க. ஸோ இந்த பலம் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவான நம்பிக்கையை கொடுத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை ஒட்டி கூடுதல் தொகுதிகளை, கணிசமான தொகுதிகளை அவங்க பெற ரொம்பவே துடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல அவங்களும் பல்வேறு திட்டங்களை வகுத்திருக்காங்க. இதே மாதிரியான கணக்குகள் ஏனைய கூட்டணி கட்சிகளுக்கும் இருக்கு. கூட்டணி கட்சிகளுடைய இந்த செயற்பாடுகள் எல்லாவற்றையும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக, குறிப்பா திரு எடப்பாடியும் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. திமுக கூட்டணிக்குள்ளார சில சலசலப்புகள் ஏற்பட்டு முரண்பாடுகள் வெடித்தா, முக்கியமா ஆட்சி காலம் ஐந்தாண்டு காலம் முடியக்கூடிய தருணங்கள்ல இயல்பா மக்களுக்கு ஒரு எதிர்ப்புணர்வு, ஒரு சலிப்புணர்வு ஏற்படும். அதை வச்சு கூட்டணி கட்சிகளும் அதிக சீட்டுகளை கேட்பாங்க. கொடுக்கலைன்னா இன்னொரு பக்கம் போகவும் திட்டமிடுவாங்க. இதை பயன்படுத்தி அதிமுக அப்படியே அவங்கள தூக்கிடலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. இது திமுகவுக்கு ரொம்பவே நெருக்கடியை கொடுக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பாஜக, அப்புறம் நாம் தமிழர் கட்சி, புதிதாக களத்துக்கு வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய நடிகர் திரு விஜய், இப்படி பலரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை டார்கெட் செஞ்சிருக்காங்க. ஸோ அவர்கள் எல்லோரையும் எதிர்கொள்ள இந்த இரண்டு ஆண்டுகள்ல திமுகவுடைய சாதனைகள், ஆட்சியில கிடைத்த நன்மைகள், அதே நேரத்துல தமிழ்நாட்டை பாஜக வஞ்சித்து கொண்டே இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட். அப்படிப்பட்ட சூழலிலும் தமிழ்நாட்டில் சிறப்பாக மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற எல்லாவற்றையும் இமேஜை உருவாக்குற மாதிரி எல்லா வேலைகளையும் செய்யணும். அதே நேரத்துல பிரதானமான அதிமுகவுடன் வலுவான கட்சிகள் கூட்டணியில சேர்ந்து விடக்கூடாது, அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல ம மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா எப்படி ஒரு ரூட் எடுத்தாங்க, திமுக பக்கம் வலுவான கட்சிகள் கூட்டணியில சேர்ந்து விடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தாங்க இல்லையா? மூன்றாவது அணி, மக்கள் நல கூட்டணி அப்படின்லாம் பல விஷயங்களை முன்னெடுத்தாங்க இல்லையா? அவை எல்லாமே அதிமுகவுக்கு எப்படி சாதகமா அமைஞ்சது? அந்த மாதிரி உதிரியாக எதிர்க்கட்சிகள் இருக்கிறதும் நமக்கு சாதகம் தான். ஸோ எதிர்க்கட்சிகள் ஓரணியில சேர்ந்து விடாதபடியும் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு இந்த முக்கியமான ஐந்து அசைன்மெண்ட்டுகளும், ஐந்தாவது அசைன்மெண்ட் தான் ரொம்ப பெருசு, கொடுக்கப்பட்டிருக்குங்க தலைமையிலிருந்து. இதை இந்த ஐவர் குழுவினர் சக்சஸாக முடிக்கணும் அப்படின்னும் தலைமை கிட்ட இருந்து உத்தரவுகளும் வந்திருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் மூச்சு விடாம நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க முதலமைச்சர் டீமோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். இதற்குள்ளார இன்னொரு அரசியலும் இருக்கு. உதயநிதி ஸ்டாலினை அதிக அளவுல ஃபோக்கஸ் பண்ணும், அவருடைய இமேஜை இன்னும் டெவலப் பண்ணும், இப்பொழுது துணை முதலமைச்சர் அப்படிங்கிறத கொண்டு வரணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் சில பல இடைஞ்சல்கள்லாம் உட்கட்சிக்குள்ளார இருந்தும் வந்துட்டு இருக்கு. அவை எல்லாவற்றையும் களைவதற்காகவும் இப்படியான கூட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளாரியே ஒரு பாதி அளவு சக்சஸை கொண்டு வந்துட்டோம்னா அது உதயநிதியுடைய எதிர்காலத்துக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு மேலிடத்து தரப்பு கணக்கு போடுறாங்க. அதை ஒட்டி தான் தீயா வேலை பார்க்கணும் குமாரு அப்படிங்கிற ரீதியில உதயநிதியுடைய டீம் எல்லா தரப்பையும் முடுக்கி விட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்ச இளைஞரணியினர். இந்த இடத்துல மாபெரும் விஞ்ஞானியான ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவர் சொன்ன ஒன்று நினைவுக்கு வருதுங்க. அனுபவமே ஒரு மனிதனுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அறிவுக்கான அந்த அஹ், பாதை வந்து அனுபவத்தின் மூலமாகத்தான் பிரகாசமாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மக்களுக்கும் நிறைய மோசமான அனுபவங்களும் இருக்கு. ஸோ கவனத்தோடு அவங்களும் செயல்படுவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero. Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.